ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஃப்ரெஷ் ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா கிர்னி பழத்தில் ஒரு ஜூஸ் தான் போட போகிறோம். ஸோ இந்த பழம் வாங்கி 2 நாள் ஆச்சு. வாங்கும்போது காயாக இருந்து ஸோ பழுக்கலை. அதனால் நான் இன்றைக்கி ஜூஸ் போடுறதுனால இன்றைக்கி காலமே எடுத்து தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாக கட் பண்ணி இதில் இருக்கக்கூடிய சீடெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த சீடை வந்து முளைக்க போட்டால் முளைக்குது. ஸோ நீங்களும் முளைக்க போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து இந்த பழம் வந்து முளைச்சி நிற்குது செடி. ஆனால் வந்து காய் வரமா காய் வந்திருக்கு, பெருசாகுமான்னு தெரியலை. ஸோ இப்போ வந்து நம்ம அதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து ஸ்பூன் எடுத்து எடுத்தாலே வந்துடும். அந்த மாதிரி எடுத்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லைட்டாக ஸ்வீட் இருக்கும். உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும் அப்படின்னா சுகரோ நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் இனிப்புக்கு ஏற்ப. அதுக்கப்புறமா அதை மிக்சியில் போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை, ஏன்னா அதை நல்லாவே கிரைண்ட் பண்ணி தந்துடும். நான் வந்து இன்றைக்கி பாதி பழம் எடுத்துருக்கேன். ஸோ அரைக்கப் பால் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. இதில் பால் ஆட் பண்ணாமலும் குடிக்கலாம். ஆனால் இதில் வந்து பால் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா சியா சீடை வந்து நான் 5 மினிட்ஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து சப்ஜா சீடு இருந்தால் சப்ஜா சீடை ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதில் வந்து 2 ஐஸ் க்யூப் போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வெயில் எங்கேயாவது போயிட்டு வந்தோன்னா வீட்டில் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வெயிலுக்கு தினமும் கொஞ்சம் ஜூஸ் குடிங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உடம்பு டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கும், நமக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.